السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله.
صلوا على النبي.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي حرض المؤمنين على القتال. صدق الله العليم. நம்மை எல்லாம் முஸ்லீமாக முக்மீனாக ஆக்கி அருள் புரிந்து, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு கூட்டத்தில் நம்மையும் ஆக்கி அருள் புரிந்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே உண்டாகுவதாக.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
மேலும் எந்த ஒரு சிரமமும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்மை இஸ்லாத்தில் நுழைய வைத்து, மேலும் அதில் தரிபாடாக இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் காமிலான ஷேக்மார்களுடைய கையை கரங்களை பிடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும், அவர்களுடைய ஷாபத்திலே இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும், மார்க்க சட்டங்களை அறியக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கொடுத்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் இஸ்லாமியர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அவர்களும் செய்த மாபெரும் தியாகம். ஏனென்று கேட்டால், இஸ்லாத்துடைய ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை எதிர்ப்பதற்காக வேண்டியும் பல போர்கள் நடந்தன. அந்த போர்களில் மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தன்னுடைய கைகளில் அந்த போரில் தன்னை நுழையவில்லை என்று சொன்னால் இன்று நாம் இஸ்லாத்தில் நுழைந்திருக்க முடியாது. அவர்கள் மட்டும் தன்னுடைய கைகளில் ஆயுதங்களையும் வாள்களையும் எடுக்கவில்லை என்று சொன்னால் இன்று நம்முடைய கைகளில் ஆயுத ஹதீஸ்களை எடுத்திருக்க முடியாது. அவர்கள் மட்டும் தன்னுடைய வாழ்க்கையை அந்த போரிலே முடித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் இன்று நண்பர்களே நாம் இஸ்லாமியர்களாக வாழ்ந்திருக்க முடியாது. அவர்கள் செய்த மாபெரும் தியாகம் நம்மளை இஸ்லாத்தில் இருக்க வைக்கிறது. இஸ்லாம் பரவி வந்த இருந்த நேரத்தில் அதிகமான கூட்டத்தார்கள் இஸ்லாத்தை எதிர்த்தார்கள். பல போர்கள் நடந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்த ஒரு இராணுவ கலையினால், இராணுவ திட்டத்தால் மக்காவிலும் மக்காவில் சுற்றி இருக்கின்ற அனைத்து இடங்களிலுமே அமைதியும் சமாதானமும் நிறைந்து இருந்தது நண்பர்களே. சில காலங்கள் கடந்து செல்கிறது, சில காலங்கள் கடந்து செல்கிறது. யூதர்கள் ஒரு சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி. என்ன காரணம் என்று பார்த்தால், இஸ்லாத்தை அவர்களால் நேருக்கு நேராக வந்து போரிட்டு ஜெயிக்க முடியாது. ஏனென்று கேட்டால், சஹாபாக்கள் அவ்வளோ வலிமை உடையவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய எண்ணத்தால் ஒரு யூதன் தன்னுடைய போருக்கு வருகிறான் என்று சொன்னால் எந்த ஒரு எண்ணத்தில் வருவான்? தான் இந்த போரில் வெற்றி பெற வேண்டும், மேலும் என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் வருவான். ஆனால் சஹாபாக்கள் அப்படி அல்ல நண்பர்களே. என் உயிர் போனால் போகட்டும், என் உடல் இரண்டு துண்டாக ஆக்கப்படட்டும், அது எனக்கு பிரச்சனை அல்ல, அல்லாஹ் கொடுத்தானே இந்த ஒரு தீனை, இதை நான் உலகம் முழுவதும் பரப்புவேன் என்ற ஒரு எண்ணம். அதற்காக வேண்டி அவர்கள் எந்த நிலைக்கும் இறங்குவதற்கு தயாராக இருந்தார்கள். பிற்காலத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் உரோம் நாட்டிற்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புவார்கள். என்னவென்று கேட்டால் நண்பர்களே, அந்த கடிதத்தில் எழுதியிருக்கும், நீங்கள் மதுவை எப்படி விரும்புகிறீர்களோ அதே போல் மரணத்தை நேசிக்கும் ஒரு கூட்டம் உங்களை நோக்கி வருகிறது. இது மரணத்தை நேசிக்கும் ஒரு கூட்டம் உங்களை நோக்கி வருகிறது என்று சஹாபாக்கள் குறித்து ரசூல உமர் நாயகம் எழுதி அனுப்புவார்கள் நண்பர்களே. இதையெல்லாம் அறிந்த யூதர்கள் சதித்திட்டம் இதுக்கு தான் தீட்டுறாங்க. இது யூதர்கள் நேருக்கு நேராக போர் செய்ய முடியாது, அதனால்தான் இந்த சதித்திட்டமே தீட்டுறாங்க. அந்த யூதர்களில் சேர்ந்த நகில் என்ற சில கூட்டத்தார்களும் அவர்களில் அந்த கலைகளில் தேர்ச்சி பெற்ற ஒரு 20 நபர்களும் பனு மக்கா குறைஷிகளிடம் செல்கிறார்கள். சென்று இஸ்லாத்தை எதிராக தூண்டி விடுகிறார்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி. அவர்களும் படையை புரட்டிவிட்டு இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி தயாராகி விட்டார்கள் நண்பர்களே. பிறகு கத்துபான் என்ற ஒரு கூட்டத்தார்களிடம் சென்று அவர்களையும் தூண்டி விடுகிறார்கள் இஸ்லாத்திற்கு எதிரானதாக. அந்த கத்துபான் கூட்டமும் போர்கள் தொடங்குவதற்காக வேண்டி அவர்கள் கூட்டங்களை திரட்டிவிட்டு மேலும் அரபியாக்களில் சேர்ந்த பல கோத்திரத்தார்களை இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி அழைக்கிறார்கள் நண்பர்களே. இவ்வாறாக கூடி கூடி படையை கூடி கூடி சுமாராக 4000 வீரர்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி கிளம்பி விட்டார்கள். மக்காவிலிருந்து மதீனாவுக்கு நெருங்கி வருகிறார்கள். வந்து கொண்டே இருந்த இடத்தில் மர்ரும் லஹரான் என்ற ஒரு இடத்தில் சீலம் என்ற கூட்டத்தார்களும் சேர்ந்து விடுகிறார்கள். இவ்வாறாக மதீனாவுக்கு வந்து கொண்டிருக்கிற இடத்தில் பல இடங்களில் பல கூட்டத்தார்கள் சேர்ந்து விடுகிறார்கள். மதீனாவுக்கு நெருகில் வரும்போது, நெருக்கத்தில் வரும்போது சுமாராக 10,000 வீரர்கள் ஏறி இருக்கிறார்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி. நண்பர்களே, 10,000 வீரர்கள். அப்போது இருந்த காலத்தில் மதீனாவில் சிறியர்கள், பெண்கள், ஆண்கள், குழந்தை அனைவரையும் கணக்கெடுத்தாலும் 10,000 தொகையை தொட முடியாது. அந்த அளவுக்கு பலகீனமானவர்களாக மக்கா மதீனாவாசிகள் இருந்தார்கள். நண்பர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆலோசனையை கூட்டுகிறார்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் அந்த ஆலோசனையில் கலந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களும் தன்னுடைய கருத்தை, தன்னுடைய திட்டத்தை அந்த சபைகளில் முன்னிலை வைக்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்தையும் மறுத்து விடுகிறார். நண்பர்களே, இறுதியாக சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறிய ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். அதை கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்து விடுகிறது, மிகவும் பிடித்து விடுகிறது. அது என்ன திட்டம் என்று பார்த்தால், சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரோம் நாட்டில் இருக்கும் சமயத்தில் எதிரிகள் அவர்களை படையெடுத்து வந்தால் தன்னுடைய நாட்டை சுற்றி அகல் தோண்டிக் கொள்வார்களாம். எதிரிகள் உள்ளே இருந்து வெளியே இருந்து உள்ளே நுழைய முடியாது, உள்ளே இருந்து வெளியும் போக முடியாது யாரும். அந்த அளவுக்கு அகலை நோண்டிக் கொள்வார்கள். இங்கிருந்து எவ்வளவு தாக்க முடியுமோ அந்த அளவுக்கு எதிரிகளை தாக்குவார்கள். நண்பர்களே, இந்த ஒரு திட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா எடுத்து கூறுறாங்க. இதை கேட்டவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிடிச்சிருது. என்ன காரணம் என்று பார்த்தால், அரபியாக்களில் இப்படி ஒரு திட்டத்தை யாரும் தீட்டியதில்லை, இப்படி ஒரு கேள்வியை பட்டு இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு புதுமை வாய்ந்ததாக இருக்கிறது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்யும்படி சஹாபாக்கள் அவர்களுக்கு ஏவுகிறார்கள். ஒவ்வொரு சஹாபாக்களையும் 10 10 நபராக ஒவ்வொரு குழுவாக பிரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு குழுவிற்கும் நண்பர்களே ஏவப்படுகிறது. என்னது? 40 முழம் 40 முழம் அகலை தோண்ட வேண்டும் ஒவ்வொரு கூட்டத்தார்களுக்கும் ஏவப்படுகிறது. அதுபோல் ஒவ்வொரு சஹாபாக்களும் அவர்கள் நோண்டுகிறார்கள், உற்சாகத்துடன் அகலை நோண்டுகிறார்கள். இவ்வாறாக பல நாட்கள் நோண்டிக் கொண்டு இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களை உற்சாகமூட்டும் விதமாக பையத்து பாடியிருக்கிறார்கள். என்னன்னு கேட்டால் நண்பர்களே, அல்லாஹும்ம இன்ன ஐஷ ஐஷுல் ஆஹிரா, நிச்சயமாக வாழ்க்கை என்று சொன்னாலே அது மறுமை நாள் வாழ்க்கை தான். ஃபக்ஃபிர் லில் அன்சாரி வல் முஹாஜிர், யா அல்லாஹ் நீ முஹாஜிரையும் அன்சாரியும் மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லி பயத்து பாடி இருக்கிறார்கள் நண்பர்களே. சில சஹாபாக்களும் அந்த போரிலே பயத்து பாடியதாக ஹதீஸ்களிலே வருகிறது.
இவ்வாறாக நபி சில ஹதீஸ்களிலே வருகிற நண்பர்களே, சஹாபாக்கள் 3 நாட்களாக எதுவும் உண்ணாமல் அகலை நோண்டி கொண்டு இருந்தார்கள் என்று ஒரு சஹாபி அபு தத்தார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபு தத்தார் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அவருடைய கூட்டத்தார்களுக்கும் மிகவும் கடுமையான பசி ஏற்படுகிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு வேலையில் ஈடுபாடு செய்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி திரும்பவும் அதிகமான பசி ஏற்படுகிறது. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் எடுத்துரைக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று, யா ரசூலுல்லாஹ், எங்கள் பசியின் காரணமாக நாங்கள் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு வேலையில் ஈடுபடுகிறோம், ஆனாலும் எங்களுக்கு மிகவும் பசி ஏற்படுகிறது, என்ன செய்வது யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார் நண்பர்களே. கேட்டோடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வயிற்றை துணியை அகற்றி காமிக்கிறார்கள். அதில் 2 கற்கள் கட்டி கொண்டு இருக்கிறது. இன்று ஒரு மனிதன் நோன்பு நோக்கிறான் என்று சொன்னால், மனிதன் எப்ப காலையில நோன்பு வச்சா மதியமே சாய்ந்து விடுகிறான், இது இயலாம போய் விடுகிறது. ஆனால் சஹாபாக்கள் செய்த மாபெரும் தியாகம் நண்பர்களே நம்ம இஸ்லாத்தில் இருக்க வைக்கிறது. எனவே இந்த வரலாற்றை அறிந்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை அறிந்து, இந்த இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பானாக. பாக்கியதுனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.